அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே மற்றும் சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போகும் ஒரு முக்கியமான விஷயம் ரிஸ்க். பணம், வருமானம், உணவு, ஆசீர்வாதம் அதிகரிக்க அல்லாஹ் கற்றுத்தந்த துஆக்கள். அல்லாஹ் குரானில் கூறுகிறார், யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வழி காட்டுவான். அவர்கள் நினைக்காத இடத்திலிருந்து ரிஸ்க் அளிப்பான். இதன் அர்த்தம், நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் நாம் தக்வா உடன் இருந்தால் அல்லாஹ் நம்பாத இடத்திலிருந்து ரிஸ்க் அளிப்பான். அடுத்து ரிஸ்க் பற்றிய ஹதீஸ். நபிகள் நாயகம் சல் அலை வசல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் தனது வயிற்றுக்கு தேவையானதை மட்டுமே பெறுவான். பிள்ளைகள், குடும்பம் எல்லாம் அல்லாவின் கையில்தான். அல்லாஹ்வை நம்பிக்கையுடன் நாடுங்கள், உங்களுக்குரிய ரிஸ்க் நிச்சயமாக உங்களை தேடி வரும். சிறிய கதை, நம்பிக்கை. ஒரு சஹாபா ரலி ஒருநாள் மிகுந்த பசியில் இருந்தார். ஆனால் அவர் எப்போதும் ஹஸ்பனல்லாஹு வா நி மால் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவர், சிறந்த பாதுகாவலர் எனச் சொல்வார். அன்றைய தினமே அவர் வேலைக்குச் சென்று நம்பாத இடத்தில் இருந்து உணவு கிடைத்தது. இது நமக்கு ஒரு பாடம். அல்லாவின் பெயரைச் சொல்லி நம்பிக்கை வைத்தால் ரிஸ்க் வந்து சேரும். இன்று நம்மிடம் பத்து ரூபாய் இருந்தாலும் அதில் ஒரு ரூபாய் சத்கா கொடுத்தால் அல்லாஹ் அதனை எழுபது மடங்கு அதிகரித்து தருவான். அதனால்தான் நம்முடைய பாசறைகளில், வீடுகளில் சத்கா செய்வதன் பிறகு பணமும் பரக்கத்தும் அதிகரிக்கிறது. அன்பான சகோதரர்களே, ரிஸ்க், வருமானம், பரக்கத் எல்லாம் அல்லாவின் கையில்தான். ஆனால் துஆ செய்வதன் மூலம் நம்முடைய கதவுகள் திறக்கும். இன்ஷா அல்லாஹ்.